பூஜா, என்னாச்சு உங்களுக்கு? நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். ஏதோ விட்டேத்தியே நின்றுட்டு இருக்கிறீங்க. பிடிக்காத இடத்துக்கு யாரோ பிடிவாதமா கொண்டு வந்து விட்ட மாதிரி நீங்க நிக்கிறீங்க. ஏன் இந்த கும்பாபிஷேகத்தை கலந்துக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
என்ன பரத் இப்படி பேசுறீங்க? இந்த கும்பாபிஷேகத்துல சந்தோஷப்படவோ துக்கப்படவோ எனக்கு என்ன இருக்கு?
என்ன பூஜா சொல்றீங்க?
பின்ன என்ன பரத், இந்த கும்பாபிஷேகத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே. உமாவோட ஜிஎம்மோட ஆர்டர்னால தான் நம்ம எல்லாருமே இங்க இருக்கோம். ஆக்சுவலி உமா வேலை பார்க்குற கம்பெனியோட எம்டியோட அப்பா கட்டின கோவிலோட கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. அவரால் இங்க வர முடியலன்றதுனால முழு பொறுப்பையும் உமா கிட்ட ஒப்படைச்சு அவ தான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. கூடவே பெரிய மனசு பண்ணி நம்ம காம்பவுண்ட்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் இங்க வந்திருக்கோம். ஆனா ஒண்ணு, உமாவை இந்த மாதிரி ஒரு இடத்துல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. பட் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுனால எனக்கு எந்த விதமான புது உணர்வும் இல்லை பரத்.
வர வர நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரியே நடந்துக்க மாட்டேங்கிறீங்க பூஜா.
புரிஞ்சுக்கிற மாதிரி நடந்துக்கிறது இல்லையா, இல்ல பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது இல்லையா?
பூஜா, என்ன பேசுறீங்க நீங்க? இங்க பாருங்க, எனக்கு உங்களை பத்தி ஏகப்பட்ட குழப்பங்கள் மனசுக்குள்ள இருக்கு. ஒவ்வொரு தடவை நான் அதை பத்தி பேச வரும்போது நீங்க ஏதாவது சொல்லி சமாளிச்சு போயிட்டே இருக்கீங்க. சரி, இப்ப நான் ஓப்பனாவே கேட்டுறேன். இங்க பாருங்க, சிங்கப்பூர்ல வந்து உங்களை ஒரு முஸ்லீம் ஃபேமிலி தத்தெடுத்து வளர்த்ததா சொல்றீங்க. அப்ப நீங்க பர்வீனா தானே வளர்ந்துருக்கணும். அதாவது நீங்க ஒரு முஸ்லீம் பொண்ணா தானே வளர்ந்துருப்பீங்க.
பரத், நீங்க கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. அவங்க என்ன பெத்தவங்க இல்ல, தத்தெடுத்தவங்க. அண்ட் தத்தெடுக்கும் போது நான் ஒரு ஹிந்து பொண்ணு, என் பேரு பவித்ரான்னு தெரிஞ்சுதான் தத்தெடுத்திருக்காங்க. ஏன் விருப்பப்படி என்ன ஹிந்து மதப்படி தான் வளரவும் அனுமதிச்சிருக்காங்க. இப்போ உங்க டவுட் கிளியரா? உங்க டவுட் கிளியர் ஆயிடுச்சு. ஆனா இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்கு, கேட்கலாமா?
என்ன டவுட்டு கேளுங்க.
உமாவோட சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறது உங்களுக்கு சந்தோஷம் தானே?
என்ன இப்படி கேட்டீங்க? உமாக்கு இங்க கிடைக்கிற மரியாதை எல்லாம் பார்த்து என்னோட அதிகமா சந்தோஷப்படக்கூடியவங்க யார் இருக்க முடியும்?
பூஜா, உங்களுக்கெல்லாம் உமா வந்து காம்பவுண்ட்ல இருக்கிற ஒரு சாதாரண பொண்ணா தான் தெரியும். ஆனா நான் பார்த்த உமாவே வேற. இப்ப இங்க கிடைக்குதே மரியாதை, இதை விட அதிக அளவு மரியாதைகளையும் பெருமைகளையும் அனுபவிச்சுட்டு இருந்த குடும்பம் உமாவுடைய குடும்பம். எங்க ஊர்ல அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க தெரியுமா? பூஜா, இத்தனை நாள் நான் உங்ககிட்ட சொன்னதில்லை, இப்ப சொல்றேன். சின்ன வயசுல இருந்து உமா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு தேவதை மாதிரி. சின்ன வயசுல இருந்து எனக்கு உமானா ரொம்ப இஷ்டம். ஆனா என்ன, அவங்க கிட்ட போய் நான் அதிகமா பழகுனது கிடையாது. ஸ்டேட்டஸ் தடுத்துருச்சு. ரொம்ப வருஷம் பொறுத்து இங்க சென்னையில, அதுவும் ஒரே காம்பவுண்ட்ல உமாவை பார்த்த உடனே எனக்கு பயங்கர சந்தோஷம். என் மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் அவங்க கிட்ட அப்படியே கொட்டிடணும்னு நினைச்சேன். ஆனா அவங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஆரம்பத்துல எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட சண்டை போட்டு போய்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க மனசு மாறி என்கிட்ட நல்லா பழக ஆரம்பிச்சாங்க. நானும் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா பாருங்க, அவங்க அப்பாவோட சேர்ந்துட்டாங்க. பழையபடி பெரிய ஆளாயிட்டாங்க. மறுபடியும் அதே ஸ்டேட்டஸ்.
என்ன பரத், எப்ப பாரு ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்னு அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? உங்க குடும்பம் மட்டும் என்ன சாதாரண குடும்பமா? அவங்க அளவுக்கு அதே வசதிகளோட வாழ்ந்து ஊரே பார்த்து வணங்குற அளவுக்கு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர் நீங்க. பணம் காசை வச்சு ஒருத்தரோட ஸ்டேட்டஸ் முடிவாகாது பரத். வாழ்ந்த வாழ்க்கையை வச்சு முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும் பரத். இங்க பாருங்க, உமா உங்களை ரொம்ப விரும்புறா. உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறா. நீங்க உடனே உங்க மனசுல இருக்கிற ஆசைய உமா கிட்ட எடுத்து சொல்லணும். தைரியமா போய் அவங்க அம்மா அப்பா கிட்ட நீங்க பேசுங்க பரத். நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமே ஒன்னா வாழணும்.
Thanks Pooja. கண்டிப்பா நான் என் மனசுல இருக்கிறத உமா கிட்ட சொல்லுவேன். ஆனா இப்ப இல்ல. நான் இப்பதான் முதல் படம் டைரக்ட் பண்ண போறேன். இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும். இந்த படம் கண்டிப்பா ஜெயிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கப்புறமா நான் உமா கிட்ட போய் என் மனசுல இருக்கிற காதலையும் அவங்களை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையும் சொல்லுவேன். ஆனா பூஜா, இதையும் மீறி என் காதலை நான் சொல்லாம இருக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு.
என்ன காரணம்?
நீங்க தான்.
நானா?
ஆமா, எப்போ உங்க ஃபியூச்சரை பத்தி கேட்டாலும் நீங்க ஏதாவது சொல்லி சமாளிச்சு போய்கிட்டே இருக்கீங்க. உங்க எதிர்காலம் என்னன்னு தெரியாம ஏன் எதிர்காலத்தை பத்தி மட்டும் நான் எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும் சொல்லுங்க?
உங்க எதிர்காலம் ஏன் எதிர்காலம் இது எதுவும் நாம முடிவு பண்றது இல்ல பரத். கடவுளை பார்த்து முடிவு பண்றது. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம இருக்கும்போது தான் லைஃப் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். So let it be a suspense, right?
பூஜா, நடக்கிறதெல்லாம் நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு. நேக்கு பூர்ண கும்ப மரியாதை. என்னோட எம்டி இருக்காங்கல்ல, அவங்க அப்பா கட்டின கோவில். யாருக்கும் கிடைக்க வேண்டிய பாக்கியம் நேக்கு கிடைக்குது.
இங்க பாருங்க உமா, நமக்கு என்ன கிடைக்கணும்ன்றத நாம முடிவு பண்றது இல்ல, கடவுள் தான் முடிவு பண்றது. உங்க நல்ல மனசுக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த பூரண கும்ப மரியாதை.
இல்ல பூஜா, எம்டியால தான் நேக்கு இந்த மரியாதை கிடைச்சிருக்கு. ஜிஎம் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொன்ன உடனே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதை விட சந்தோஷம் நம்ம காம்பவுண்ட்ல இருக்கிற வாழையும் அழைச்சிட்டு வரலாம்னு சொன்னது.
ம்
எம்டி இங்க இல்ல, அதனால தான் எனக்கு இந்த மரியாதை கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு நான் கண்டிப்பா நன்றி சொல்லணும். அவங்கள பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா எங்க இருக்காங்கன்னு தான் தெரியல. பூஜா, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கும்பாபிஷேகம் பண்ணுவான்னு சொல்லுவாங்க.
ஆமா,
நேக்கு ஒரு ஆசை, பன்னெண்டு வருஷம் கழிச்சு நீங்க நானு எல்லாருமே இதே மாதிரி சந்தோஷமா இந்த இடத்துக்கு வரணும். அப்போ உங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும், நேக்கும் கல்யாணம் ஆயிருக்கும். நம்ம குழந்தைங்களோட இங்க வரணும் பூஜா. அது வரைக்கும் என் கூட இருப்பீங்கல்ல?
யாரு என்ன பண்ணணும்னு முடிவு பண்றதுக்கு நீங்க யாரு? எப்போ யாரு எது வரைக்கும் கூட வரணும்னு முடிவு பண்றது நாம இல்ல, கடவுள். ம்
ஏன் பரத்து, என்னை ரூம்ல அம்போன்னு விட்டுட்டு
ஆ,
வந்துட்டானா?
நீங்க எல்லாரும் இங்க வந்துட்டே, இது நியாயமா?
கும்பகர்ண மாதிரி குப்பரப்படுத்தி நீ தூங்கிட்டு இருப்ப, நாங்க வந்து உனக்கு பாட்டு பாடி எழுப்பி விடணுமா? வேற வேலை இல்லையா எங்களுக்கு?
சரி சரி சரி, ஒரு நல்ல நடிகனை அவமானப்படுத்தாத.
ஆ
ரூம்ல கொஞ்ச நேரம் படுத்தோம்னா கிளாமர் வருமேன்னு படுத்தேன். இது உனக்கு பொறுக்கலையா?
ஆ
ஆ விட்றா, ஒரு நல்ல விஷயமா பேசுவோமா?
ஆ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இந்த ஷூட்டிங் நன்னா நடக்கிறதா?
ஆ ஆ இப்போ வந்து டிஸ்கஷன் ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த மாதிரி கோயில் விசேஷம் டைரக்டர்கிட்ட சொன்னேன், அவர் தான் நல்ல விசேஷம் அவசியம் போயிட்டு வான்னு சொன்னாரு.
பிரமாதமா நடக்கண்டா, பகவான் கிருபையில நல்லாவே நடக்கும். போ.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு.
யார் ஃபோனு? ஆ பேசிட்டா பேசிட்டா பேசிட்டா.
ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுறாரு, இதை பேசிட்டு வந்துடுறேன்.
ஓ ஓ ஏண்டா கண்ணா, நான் விஷயம் சொன்னேனே, பாத்தியா?
ஹலோ.
பொறுக்கலையா?
ஆ
என் நண்பன் பரத்தை வாழ்த்துன மாதிரி என்னையும் நடிகனாகணும்னு உங்க கையால வாழ்த்துங்கய்யா.
ஆ ஆ
மாமா, அவர் அவசரப்பட்டு வாழ்த்திடாதே, அப்புறம் தமிழ் திரையுலகமே தாங்காது மாமா.
டே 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 டே, அதனால தான் நான் ஹாலிவுட் போலாம்னு இருக்கேன்.
நோ.
போட, அவன் கிடக்கிறான் குறுக்கலையா, நீங்க வாழ்த்துங்க ஐயா.
அதாவது இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறியே, அது போறாதா?
ஆ
ஏன் வேண்டாததையும் வராதையும் ட்ரை பண்ணுற?
ஐயா நீங்களுமா? நான் ஏன் சினிமாவில் நடிக்க வந்தேன் தெரியுமா?
ஏன்?
ஆ ஏ இவரே எஸ்கேப்பா? நான் ரொம்ப ஓவரா பேசிட்டனோ? இப்படியே போனா நிறைய ரசிகர்களை இழக்க வேண்டியது இருக்கும். இனிமே அடக்கி வாசிக்க வேண்டியதான். உம்.
ம், எங்க போனாரு? ஏ ரகு, இங்க வா.
என்னக்கா?
டேய், அவரை பாத்தியா?
அவர்னா யாரு?
அதான்டா உன் அத்திம்பேர்.
யார் அந்த டுபாங்கூர் அத்திம்பேரா? அவர் எதுக்கு இங்க தேடின்னு இருக்க?
நோக்கு விஷயமே தெரியாதா?
தெரியாதே.
நேத்து அவர் எனக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பா நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தார்.
ம் ஆ
அதான்டா தேடிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, புதுசா பென்ஸ் கார் வாங்கியிருக்காராம். சொல்றத கேளு, பென்ஸ் கார்ல நாமெல்லாம் திரும்பி போறச்ச எல்லாரையும் குடும்பத்தோட அழைச்சிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு.
அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அத்திம்பேரை தேடணும்னா ஏதாவது கார்பரேஷன் பார்க்லயோ இல்ல பிளே கிரவுண்ட்லயோ தேடணும். ஒண்ணு ஏதாவது பெஞ்சில் படுத்துட்டு ஓன்னு தூங்கிட்டு இருப்பார். இன்னொன்னு வந்து அவர் பண்ண தின்னு இருப்பார். பண்ண பண்ண
உன்ன அப்படி போட்டனா நோக்கு பொறாமடா. அதான் நீ போ, நானே அவரை தேடிக்கிறேன்.
Continue continue.
Sridhara, ஸ்ரீதரா, ஸ்ரீதரா.
பாத்து போ, அங்க ஒரு கிணறு இருக்கிறது.
ஜானகி, ஜானகி,
என்ன பூஜா, என்னாச்சு?
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும். ரூம்ல என்னோட பர்ஸ்குள்ள என் மாத்திரை மருந்தெல்லாம் இருக்கு. அதை கொஞ்சம் கொண்டு வர முடியுமா ப்ளீஸ்?
என்னாச்சு பூஜா, ஏன் இப்படி பேசுற? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஜானகி ப்ளீஸ் பதறாதீங்க. எனக்கு தலைவலி தான், வேற ஒன்றும் இல்லை. பட் நான் உடனே சென்னைக்கு கிளம்பணும். நான் கிளம்புற வரைக்கும் நீங்க என் கூட இருங்க.
ம்,
யாராவது கேட்டாங்கன்னா என்ன சொல்றது? ஆ, சிங்கப்பூர்லேருந்து என்னை பார்க்கறதுக்காக யாரோ வந்தாங்க, அதனால தான் நான் கிளம்பிட்டேன்னு சொல்லுவேன். நீங்களும் அதே மாதிரி சொல்லுங்க. ப்ளீஸ் ஜானகி, இதை பத்தி யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஓகே? உங்க அம்மா கிட்ட கூட நீங்க சொல்லக்கூடாது. ப்ளீஸ். உடனே என் ஹேண்ட்பேக் கொண்டு வாங்களேன், போங்க.
சரி இருங்க, எடுத்துட்டு வரேன்.